தமிழ்நாட்டுல 4 ஊர் முக்கியம். ஒரு ஊர்ல அம்மாவுக்கு தான் மரியாதை, ராஜ மரியாதை. எங்க மதுரை ராஜாத்தி யாரு? மீனாட்சி மகாராணி. போய் பாருங்க அவளை. நீங்க ஒண்ணும் கேட்க வேண்டாம், வேணுங்கிறத கொடுத்துடுவான். ஏம்மா 3 மாச குழந்தைக்கு தாய் கேட்டா பால் கொடுக்கிறா? ஏம்மா வேளா வேலைக்கு பால் கொடுக்கிறாளா இல்லையா? இவளுக்கே இப்படி இருந்தா அவளுக்கு எப்படி இருக்கும்? பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து மீனாட்சி. முதல் வழிபாடு யாருக்கு? மீனாட்சிக்கு. சொக்கலிங்க பெருமான் கேட்பாரு ஐயரை, என்ன ஐயரை இங்க பூஜை ஆயிடுச்சா? ஆகிட்டே இருக்கு. அப்ப நமக்கு என்ன அரை மணி நேரம் ஆகும்.